அனைவருக்கும் வணக்கம். அரசு மருத்துவம் என்பது இந்த உலகம் முழுவதும் அரசு துறையாக மருத்துவத்துறை மாற்றப்பட வேண்டும். உலகில் தனியார் மருத்துவமனைகள், தனியார் மருந்து உற்பத்தி நிலையங்கள், தனியார் மருந்து ஆராய்ச்சி நிறுவனங்கள் அனைத்துக்கும் முற்றிலும் தடை செய்யப்பட்டு அந்த அனைத்து துறைகளும் அரசு துறைகளாக மாற்றப்பட வேண்டும். இது வந்து ஏன் அவ்வாறு மாற்றப்பட வேண்டும் என்றால், இன்றைக்கி தனியார் துறை என்பது மருத்துவ துறையில் ஆராய்ச்சியில் வந்து எளிதாக பல்வேறு விதமான வியாதிகளும் அந்த வியாதிகளுக்குரிய மருந்துகளும் கண்டுபிடிக்கப்பட்டு இரண்டுமே வியாதியை பரப்புவதற்கு சில விஷயங்களையும் அந்த வியாதிகளுக்கான மருந்துகளை இவர்கள் விற்பதற்கு சில விஷயங்களும் தனியாரிடம் மருத்துவத்துறை ஆராய்ச்சி இருப்பதால் செய்யப்படுகின்றன. அதன் மூலம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் போலி மருந்து அப்படி என்பது ஈவன் சைனாவில் டன் கணக்கில் போலி மாத்திரைகள் மருந்துகள் வந்து கைப்பற்றிருக்காங்க. அது மாதிரி உலகம் முழுவதுமே போலி மருந்துகள் போலி மாத்திரைகள்லாம் வந்து அதிக அளவில் உற்பத்தி ஆகின்றன தனியாரிடம் மருத்துவத்துறை இருப்பதால். இதனால் மக்கள் மருந்து அல்லது மருந்து இல்லாத ஒரு வெற்று பொருளை உண்கிறார்களா என்பது அவர்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரே நோய்க்கு பல்வேறு மருந்து மாத்திரைகள், ஆனால் விலை வந்து வேரியேஷன் இருக்கும். சில மருந்துகள் 100 ரூபாய் ஒரு உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு 100 ரூபாய் ஒரு நபர் மருந்து உற்பத்தி மாத்திரை உற்பத்தி செய்கிறார் என்றால், அதே பலனை தரக்கூடிய மற்றொரு மருந்து மாத்திரை வந்து இன்னொரு நபரால் மார்க்கெட்டில் 300 ரூபாய்க்கோ 400 ரூபாய்க்கோ விற்கப்படுகிறது. டாக்டர்களும் ப்ரிஸ்கிரிப்ஷன் இதைத்தான் செய்ய வேண்டும் என்று மெடிக்கல் ரெப் மூலயமாக டாக்டர்களை அணுகு அந்த தயாரிப்பு அந்த மருந்து மாத்திரை கம்பெனிகள் நேரடியாக டாக்டர்களை, தனியார் மருத்துவ டாக்டர்களை அணுகி இந்த மாதிரி வந்து அவர்களுடைய அந்த விலை உயர்ந்த பொருளை ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ண சொல்கிறார்கள். 100 ரூபாய் இருக்கிற பொருளை விட்டுவிட்டு 300 400 ரூபாய் என்று இவர்கள் வைத்துள்ள அந்த மருந்து மாத்திரையை எழுதி தர சொல்கிறார்கள். இதன் மூலம் பொருளாதாரத்தில் சிக்கல் மக்களுக்கு ஏற்படுகிறது. அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியுள்ள ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பல்வேறு நோய்கள் வந்து உணவுப் பொருட்கள் மூலம் வந்து எளிதாக பரப்பப்படுகிறதா அல்லது பரப்புகிறார்களா திட்டமிட்டு என்று இன்னும் முழுவதும் தெளிவாக தெரியவில்லை. அதை விட முக்கியமானது உலகில் நடைபெறும் ஆப்ரேஷன்ஸ். இப்போ மருத்துவத்துறையில் சர்ஜரி வந்து பார்த்தோன்னா உலகம் முழுவதில் ஒரு 50%க்கு மேலே எல்லாமே வந்து ஃபேக். அதாவது அவங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன்லேயும் ஆப்ரேஷன் அவர்களுக்கு பணத்துக்காக நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, நோய் இல்லாதவங்களுக்கு பண்ணுறதும் இல்லாமல் நோய் வந்து வேறு சில எளிதான முறையில் ஆப்ரேஷனே இல்லாமல் குணமடையும் என்று இருந்தால் கூட அந்த முறைக்கு ஃபாலோ பண்ண மாட்டார்கள். ஆப்ரேஷன் மூலம் விலை உயர்ந்த மருத்துவ உபகரணங்களை வைத்து ஆப்ரேஷன் செய்து அதுக்கு பணம் சம்பாதிக்கும் ஒரு அவல நிலையும் உலகம் முழுவதுமே உள்ளது. எனவே அது மட்டுமல்லாமல் நிறைய கட்டிடங்கள் கட்டிவிட்டு விட்டார்கள். அந்த கட்டிடத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன் வரணும். அதனால் வர்றவங்கள தேவையில்லாத மெடிக்கல் டெஸ்ட்டுகளை எல்லாம் எடுக்க வைக்கிறார்கள். அவர்கள் எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்துகிறார்கள். அதுக்கு பில்லு எல்லாம் போடுறாங்க நெசசிட்டியே இல்லாமல். இப்படி மருத்துவத்துறை மிக மிக மோசமாக மாறிக்கொண்டிருக்க காரணம் தனியார் மயம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு எதிர்காலத்தில் பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை மருத்துவத்துறை தனியாரிடம் இருப்பதால் ஏற்படும். அது என்னவென்றால், கண்டிப்பாக இந்த பயோவார்ன்னு சொல்கிறது வந்து இவங்க வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நடத்துவாங்க. எந்த ஒரு ஆராய்ச்சி நிறுவனங்கள், தனியார் ஆராய்ச்சி நிறுவனங்கள் கண்டிப்பாக எதிர்காலத்தில் அவர்கள் கண்டுபிடிக்கும் மருந்தை, அதாவது ஒரு நோய் வைரஸ் கிருமியை அவர்களே பரப்பி அவர்கள் அதை வைத்து கண்டுபிடித்து அதுக்கான நோய்க்கான மருந்தையும் கண்டுபிடித்த பிறகு அந்த வைரஸை தைரியமாக பரப்பிவிட்டு மக்களிடையே பல கோடி பார்க்க வேண்டும் என்ற ஒரு சில நபர்கள் ஏற்கனவே முயற்சி செய்து அதில் வெற்றியும் பெற்றுள்ளார்கள். எதிர்காலத்தில் இது கண்டிப்பாக நடக்கும். இன்னும் மக்கள் எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட போகிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. எனவே உலகம் முழுவதும் முதலில் மருத்துவத்துறை என்பது முற்றிலும் அரசுடைமையாக்க வேண்டும். தனியாரிடம் உள்ளதை அப்போது அரசு ஒரு குறிப்பிட்ட தொகையை அவர்களுக்கு பே பண்ணிவிட்டு எல்லாமே அரசுடைமையாக மாற்றப்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் அரசு துறை தவிர்த்து தனியாரிடம் மருத்துவ துறை வந்ததால் அரசு துறையில் போதிய டாக்டர்கள், நர்ஸுகள் என்று போடுவதில்லை. அதற்கு காரணம் வந்து தனியார் மருத்துவமனைகளின் அழுத்தம் காரணமாக அரசியல்வாதிகள் சரியான எண்ணிக்கையில் தனியார் கொடுக்கும் லஞ்சத்தை வாங்கி கொண்டு அரசு துறையில் சரியான எண்ணிக்கையில் டாக்டர், நர்ஸுகளை வந்து பணிக்கு அமர்த்துவதில்லை. அது மட்டும் இல்லாமல் அரசு துறை டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல. அதாவது வந்து ஒரு லேட்டஸ்ட் மிஷினை வச்சு ஒவ்வொரு புதுப்பிக்கக்கூடிய அரசு துறை மருத்துவமனையாக மாற்றுவது கிடையாது. அதற்கான பட்ஜெட்டையும் நிதியையும் ஒதுக்குவதில்லை. எனவே கண்டிப்பாக அரசு மருத்துவமனையாக, அரசு துறையாக மருத்துவம் மாற்றப்பட வேண்டும். அப்போ தான் எதிர்காலத்தில் மக்களுக்கு மருத்துவம் என்பது நல்ல முறையில் கிடைக்கும்.